தெரியுமா உங்களுக்கு? அண்ணாமலையார் கோயிலில் பேக் கோபுரம் என்ற பெயர் எதனால் வந்தது? பஞ்சபூதங்களில் ஒன்றாகிய அக்னிஸ்தலமாக கருதப்படுகின்ற திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயில் உலகில் உள்ள கோயில்களுக்கெல்லாம் சக்கரவர்த்தியாக இருக்கும் பெருமையும் மகத்துவமும் வாய்ந்த நிலையில் அங்கிருக்கின்ற ஒரு கோபுரத்திற்கு எதனால் பேக் கோபுரம் என்ற பெயர் வந்தது என்று தெரிந்து கொள்வோம். அண்ணாமலையார் கோயில் கட்டுவதற்காக ஹொய்சாள மன்னர்கள், விஜயநகர மன்னர்கள், குறுநில மன்னர்கள், ஜமீன்தாரர்கள், பெண் சித்தர் ஆகியோர்களின் பங்களிப்பின் பேரில் அண்ணாமலையார் கோயிலில் ஒன்பது கோபுரங்கள் அமைந்திருக்கின்றன. அதனால்தான் திருவண்ணாமலைக்கு ஒன்பது நுழைவாசல்களை கொண்ட நவதுவாரபதி என்ற பெயர் ஏற்பட்டது. கோயில்களின் சக்கரவர்த்தி என்பதற்கேற்ப திருவண்ணாமலையில் ஆண்டு முழுவதும் கிரிவலம் செய்வதற்காக மக்கள் வருகை புரிவது வேறு எங்கும் இல்லாத சிறப்பாகும். தமிழகத்தில் இருக்கும் சிவன் கோயில்களில் திருவண்ணாமலை ராஜகோபுரம்தான் முதன்மையானதாகும். ஆனாலும் தமிழ்நாட்டில் அமைந்துள்ள மிக உயரமான கோயில் கோபுரங்களில் ஸ்ரீரங்கம் ராஜகோபுரத்திற்கு அடுத்தபடியாக இரண்டாவது இடத்தில் திருவண்ணாமலை ராஜகோபுரம் அமைந்திருக்கிறது. திருவண்ணாமலையில் ஒன்பது கோபுரங்கள் அமைந்திருப்பினும் கிழக்கு திசையில் உள்ள ராஜகோபுரம், வடக்கு திசையில் உள்ள அம்மணி அம்மாள் கோபுரம், தெற்கு திசையில் உள்ள திருமஞ்சன கோபுரம் போன்றவைகள் மிகவும் புகழ்பெற்றதாக உள்ளன. பண்டைய காலம் முதலாகவே சுவாமிக்கு திருமஞ்சனம் செய்வதற்கான புனித நீரை யானை மீது வைத்து தெற்கு கோபுர வாசல் வழியாக எடுத்து வருவதன் காரணமாக தெற்கு கோபுரத்திற்கு திருமஞ்சன கோபுரம் என்று பெயர் ஏற்பட்டுவிட்டது. கிழக்கு ராஜகோபுரத்திற்கு நேர் பின்புறமாக மேற்கு திசையில் மலையை பார்த்தபடி இருப்பதால் இந்த கோபுரத்திற்கு தனி சிறப்பு உள்ளது. கிழக்கு ராஜகோபுர பணியை கிருஷ்ணதேவராயர் தொடங்கி வைத்தபோதே மேற்கு கோபுர பணியும் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. மேற்கு கோபுரம் என்பதே பேச்சு வழக்கில் மேக் கோபுரம் என்று கூறப்பட்டது. அதுவே பேக் கோபுரம் என்று அழைக்கப்பட்டு பிறகு திரிந்து பேய் கோபுரம் என்றாகிவிட்டது. பேய் கோபுரம் என்று அழைக்கப்பட்டாலும் பேய்க்கும் இந்த கோபுரத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது.